வணக்கம். இப்போ காலையிலேருந்து நீர் மருத்துவத்தை பற்றி நான் பேசியிருக்கேன். இவர் பேர் முனிசாமி, சொந்த ஊர் இங்கே கோபியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி.
மாரிராஜன்.
மாரியராஜன் திருப்பூர். இவர் தையல் கலைஞர். உங்கள் பேர் என்ன?
பிரபாகரன்.
பிரபாகரன், தையல் கலைஞர். இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த 6 மாதத்தில் பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனிதன் யோகியாக மாறுகிறான். அதாவது 50 கோடி ஆண்டுக்கு முன்பாக இருந்த மனிதன், இந்த ஒரு செல் தாவரமாக இருந்த உயிரினமானது அது மாறி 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 பல கோடி ஆண்டுக்கு பின்பாக அது வாலில்லா குரங்கிலிருந்து மாறி மனிதனாக மாறியது. இப்பொழுது அந்த மனிதன் உணவு சங்கிலி உடைச்சிக்கிட்டு நேரடியாக ஆற்றலை பெறுகின்ற முறைதான் இந்த பரிணாம அறிவியல். உலகத்தினுடைய 2வது புரட்சின்னு சொல்லலாம் இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்பது. சரியா? அப்போ உணவு சங்கிலி உடைச்சிக்கிட்டு நேரடியாக நேர்கோட்டு பாதையில் இருக்கிற சங்கிலி என்கின்ற நேராக முடிவும் அடியும் முடியும் இல்லாத விண்வெளி ஆற்றல் வாழ்கின்ற மனிதனாக மாறுகின்றான். அப்பொழுது அவனுக்கு ஆகாரம் எங்கே இருந்து வருகிறதுன்னு சொன்னால், ஆகாரம் வெட்டவெளியிலிருந்து வருகிறது. அது படிப்படியாக காற்றாக மாறுகின்ற பொழுது நைட்ரஜனை புரதமாக மாற்றி அவனுக்கு இனப்பெருக்கம் செய்வதோடு நிலைத்து வாழ்கின்ற தன்மையை கொடுக்கிறது என்பதை நான் புரிய வச்சிருக்கிறேன். இப்போ அந்த சுருக்கமாக இவங்க வந்து எப்படி இந்த உணவு பழக்கத்தை மாற்ற போகிறாங்க, இந்த 3 வேளை சாப்பிட்றது இருக்கு இல்லையா, அது எப்படி படிப்படியாக மாற்ற போகிறாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே எல்லோரும் 15 நாள் 20 நாள் பயிற்சி பெற்றவங்க தான். இருந்தாலும் நான் கோபியில் வந்திருக்காங்க ஒரு சந்திப்புக்காக, ஒரு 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 இதுக்காக, ஒரு மரியாதைக்காக வந்திருக்கிறாங்க. சரியா? சரி. இப்போ இந்த காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க?
ஐயா காலையில் எந்திரிச்சோடனே நீரை மருந்து அருந்தணுங்க. 10
எத்தனை மலை தோராயமாக எத்தனை மலை இருக்கலாம்?
ஒரு ஒரு வாய் ஒரு அதாவது ஒரு 30 மில்லி 40 மில்லி
கரெக்டு. ஒரு 30 இல்லை 40 மில்லி கூட கூட இருக்கலாம். வெயில் காலம் அதிகமாக இருந்தால் ஒரு 50 மில்லி அதிகமாக குடிக்கலாம்.
இன்னொரு
சிறுநீர் எரிச்சலாக போகிறதா இருந்தால் மாதிரி கொஞ்சம் சேர்த்து குடிக்கலாம். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அந்த தண்ணீரை மருந்தாக இருந்துட்டு எத்தனை மணி வரைக்கும் மருந்தாக இருந்தீங்க?
ஒரு 10 மணி வரைக்கும் அருந்து
மருந்தாக இருந்துவீங்க. அந்த 10 மணிக்கு என்ன செய்வீங்க?
10 மணிக்கு பேரிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து ஒரு 100 கிராம் பேரிச்சம்பழம், வேர்க்கடலை, முந்திரி பழம், முந்திரி பருப்பு, கொஞ்சம் மிக்சரு இதெல்லாம் சேர்த்து ஒரு 100 கிராம் சாப்பிட்டு சாப்பிட்டு அதுலேருந்து நீரை மருந்து ஆரம்பிச்சுட்டு
எத்தனை கிராம் இருக்கலாம் தோராயமாக? பேரிச்சம்பழம் ஒரு 20 கிராம். ம் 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 டீச்சரு ஒரு 100 கிராம் இருக்கலாம். சரி, அந்த 100. சரி, அந்த காலையிலிருந்து 10 மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருக்கும்போது நீர் சிறுநீர் எப்படி பெரியும்?
நீர் மஞ்சளாக தெரியும்.
மஞ்சளாக பெரியும். அது முதல் நாளே நீங்கள் உணர முடியும்.
ஆமாம்
அது கடுமையான வாடையாக இருக்கலாம்.
ஆமாம்
சரியா? அப்போ நாக்கு கூட மஞ்சளாக படியும். அந்த நாக்கில் இருக்கிற மஞ்சளை, அந்த நாக்கில் மஞ்சள் தான் வந்து உள்ளே இருக்கிற விஷமானது, பழைய விஷம், ஓல்டு மெடிசன், ஸ்டார்ச், ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய விஷம்.
ஆமாம்.
அந்த விஷத்தை தான் நாக்கில் வந்து நிறுத்துது. இரவுல எப்படி நான் வாய் மூடி தூங்கிட்டு பொழுது விஷம் வந்து நாக்கில் நிற்குது, அது வந்து பல்லு விளக்குறீங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், அந்த குடலை விளக்குற மாதிரி உணவை மாற்றி அமைச்சுக்கிறோம். அப்போ சக்தியை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பல்லு விளக்குற மாதிரி தான் நான் வந்து சில காலையில் சிற்றுண்டி கொடுக்குறோம்.
சரி.
அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 10லேருந்து 2 மணி வரைக்கும் என்ன செய்யலாம் தோராயமா?
ஏன்னா நான்
நீர் மருந்து.
நீரை மருந்தாக அருந்தி இந்த 2 மணிக்கு காய் சோறு மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
நீர் மருந்து
ஒரு காய் சோறு மாதிரி, அதை ஒரு சிறு 2 அப்பளம் வச்சுட்டு காய் உணவு கீரை உணவு வச்சுக்கலாம்.
கீரையோடவோ காயோடவோ சாப்பிடலாம்.
அப்போ 2 மணிக்கு என்ன தோராயமாக சாப்பிடலாம்?
கீரையோடவோ காயோடவோ வச்சு நம்மளுக்கு பிடிச்ச உணவு வச்சு சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சம்.
சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச இட்லி
மறுபடியும் அது சாப்பிட்டதுக்கப்புறம் நீரை மருந்தாவே குடிச்சிட்டு வரணும்.
குடிச்சிட்டு வரணும்.
6 மணிக்கு 7 மணிக்கு மறுபடியும் கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்ச
சரி, 7 மணிக்கு என்ன சாப்பிடலாம்?
கீரையோட சாப்பிட்டு
உங்களுக்கு பிடிச்சது என்ன?
7 மணிக்கு சப்பாத்தி காயெல்லாம் வச்சு 7 மணிக்கு சாப்பிடுவோம்.
நீங்கள் சப்பாத்தி வச்சுக்கலாம். நீங்கள் என்ன வச்சுக்கலாம்? 2 ரொட்டி துண்டு வச்சுக்கலாம்.
ரொட்டி துண்டு வச்சுக்கலாங்க. அதுக்கு ரஸ்க் வச்சு
ரஸ்க்கு வச்சுக்கலாம். மீல் மேக்கர் கூட வச்சுக்கலாம். இந்த சோயா மொச்சைன்னு சொல்லக்கூடியது இல்லையா, ஒரு 50 கிராம் நல்லா ஊற வச்சு இந்த பொரியல் போட்டு கலந்து சாப்பிட்டா இந்த கறி திங்கிற மாதிரி, இந்த கோழிக்கறி திங்கிறவங்களாம் தின்னு பார்த்துக்குங்களா, கொஞ்சம் ருசியாமல் இருக்குது. கோழிக்கறி திங்கிறவங்களாம் நல்லா சாப்பிட்டு பழக்கம் இல்லையா, அது மாதிரி ஒரு சோயா மொச்சையில் போட்டு கொஞ்சம் பூண்டு வெங்காயம் தட்டி ஊற்றி கொஞ்சம் மணக்கிற மாதிரி குருமா மாதிரி மணக்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கணும். இப்படியே சாப்பிட்டு வர வர என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 வேளை சாப்பிட்றத படிப்படியாக 10 நாளைக்குள்ளே ஒரு வேளைக்கு கொண்டு வரணும். அப்படி ஒரு வேளைக்கு கொண்டு வரதா இருந்தால் எத்தனை நாளுக்குள்ளே கொண்டு வரலாம்? ஒரு தோராயமாக 10 நாளில் கொண்டு வரலாம்.
10 நாள்
சரி, இப்போ அப்படி வரும் பொழுது இந்த காலையில் தொடங்கி சாயங்காலம் வரைக்கும் நீரை மருந்தாக அருந்தி இருக்க வேண்டும். இந்த கொலை பட்டினி போடுறதுல இருக்கவே கூடாது. இந்த மதவாதிகள் பண்ணுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீரை மருந்தாக அருந்தினா தான் ஏற்கனவே 10 வருஷமாக 20 வருஷமாக 50 வருஷமாக சாப்பிட்டு போகிறான் இந்த சதையில் கலந்துருக்கும். 12 உடல் அடுக்குகள் இருக்குது. தோல் மண்டலம், சதை மண்டலம், நரம்பு மண்டலம், இப்படி ரத்த மண்டலம்னு சொல்லிட்டு நமக்கு 12 அடுக்குகள் இருக்குது இல்லையா. நிணநீர் மண்டலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது 11. அடுத்து கண்ணாடி மாதிரி மண்டலங்கள் இருக்கின்றன. கண்ணாடி நரம்பு, ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள்னு சொல்லக்கூடிய இந்த ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் இந்த டெலிஃபோனில் வரும் இல்லையா, அதே மாதிரி நம்ம உடம்புலையும் கண்ணாடி நரம்பு மண்டலம் இருக்குது. அதில் இருக்கிற அழுக்கை நம்ம எடுத்தாகணும். அதுக்கு தண்ணீர் தான் பயன்படும். இதை பண்ணிகிட்டே வரும்பொழுது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடம்பு என்ன ஆகும்?
உடல் எடை
அது வந்து 180 நாள் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே அது அமையலாம். சரியா? அதுக்கு முன்னாடியே அமையலாம் என்று நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ அப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. 180 நாளில் உடல் எடை குறையல. எப்படி செக் பண்ணி பார்ப்பீங்க? சோதனை பண்ணி பார்ப்பீங்க. 180 நாளில் ஒரு வேளை இருந்து பார்த்துங்க, உடல் எடை குறையல. எந்த வகையுமே நீங்கள் செக் பண்ணி பார்ப்பீங்க?
ஒரு நாள் தண்ணி நீரை மட்டும் அருந்து
தண்ணீரை ஒரு நாள் வேண்டும் என்று தண்ணீரை மட்டும் அருந்தி பார்க்குறீங்க, உடல் எடை குறையல.
எடை குறையும்.
அப்போ என்ன ஆச்சு? அதுக்கு பேர் குறையாத உடல், அது நிலையான உடல், அல்ல உள் சுத்தம் பெற்ற உடல்.
குறையாத உள் சுத்த தேகம்,
நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஒரு நாளைக்கு தண்ணியுமே இல்லாமல், அருமை அருமை, தண்ணியுமே இல்லாமல் போட்டு பார்க்குறீங்க.
ஒரு நாளைக்கு தண்ணி இல்லாமல்
அப்போ உடல் எடை குறையலைன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு பேர்
சுத்த தேகம்.
உடல் சுத்த தேகம், உள் சுத்தம்
சுத்த தேகம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். புரியுதா? இது முடிச்சுக்கிட்டீங்க. சரி, இதெல்லாம் முடிஞ்சாச்சு. அதாவது 180 நாளுக்குள் உடல் எடை குறையல, அது உறுதியாகி போச்சு. நீரை மருந்து அருந்தி பார்க்குறீங்க, உடல் எடை குறையல, உறுதியாயிருச்சு. ஒரு நாள் வேண்டும்னே ஓய்வில் இருக்கிறீங்க, காற்றை மட்டும் அனுபவிக்கிறீங்க, உடல் எடை உறுதியாயிடுச்சு. அப்போ 2 பகுதி முடிஞ்சது. மூணாவது பகுதி என்ன கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறீங்க, சாதாரண உணவு வந்து இட்லி சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றது, பூரி சாப்பிட்றது, பொங்கல் சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு நாள் சாப்பிட்டு பார்க்குறீங்க. அப்போ தோராயமாக எத்தனை கிலோ எடை ஏறலாம்?
4 கிலோ 5 கிலோ
4 கிலோ 5 கிலோ ஏறலாம். சரியா?
அப்போ நீங்கள் கடுமையான அந்த வேலை செய்கிறப்ப சாதாரண உணவு எடுக்கிறப்போ சாதாரண உணவு சாப்பிடும்போது 4 கிலோ 5 கிலோ எடை ஏறும். அப்போ நீர் மருத்துவம் செய்து நீங்கள் கரைச்சிடலாம். சரி, திடீர்னு கடின உழைப்பு வருகிறதுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க?
பேரிச்சம்பழம், வேர்க்கடலை எடுத்து சாப்பிடுறது.
சாப்பிட்டுக்கலாம். இந்த பேரிச்சம்பழமும் கடின உழைப்பு பேரிச்சம்பழம் வேர்க்கடலை சாப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த உடல் வலி நிவாரணியாக எப்படி பெயின் கில்லர்னு கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு கைகால் வலினா மருத்துவர் வந்து பெயின் கில்லர் கொடுக்குற மாதிரி நம் கடுமையான வேலை செய்கிறப்ப இந்த வலி தெரியாமல் இருப்பதற்கு ஒரு பெயின் கில்லர் மாதிரி நீங்கள் பேரிச்சம்பழத்தை பயன்படுத்திக்கலாம். பேரிச்சம்பழத்தையும் நீங்கள் பேரிச்சம்பழம் உலர் பழங்களை விட கொஞ்சம் இந்த வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலையோடு செய்யும் பொழுது ஒரு லட்டு மாதிரி ஆயிரும். அதை மென்று சாப்பிட்றப்போ நோன்பு முறியாது, உடம்பு வஜ்ரமாக ஆகும், நோன்பு முறியாது, வஜ்ரமாக ஆகும். நீங்கள் அதற்கப்புறம் நீர் பயிற்சி பண்ணி சுத்தம் பண்ணணும். அப்போ எதற்கு பின்னாடி தண்ணி சாப்பிட்றோம்னு வச்சுங்க, ஒரு மிட்டாய் சாப்பிட்டாலும் கூட அதுக்கு பின்னாடி நீரை மருந்தாக இருக்கும் பொழுது ரத்தம் தூய்மையாக இருக்கும். நாளைக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சு பார்க்குறப்ப ரத்தம் தூய்மையாக இருக்குதுனாவே அங்கே எந்த வகையான அழுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்போ அழுக்கு இல்லைன்னா உணவு இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் சாப்பிட்டா கூட நீரை வச்சு சுத்தப்படுத்தினா எம்ஆர்ஐ ஸ்கேனில் என்ன தெரியுமா சொல்லும், அவன் ரத்தம் தூய்மையாக இருக்குன்னு சொல்லிருச்சுனாவே நீ எம்டியாக இருக்குன்னு உலகத்தில் வந்துடும். அப்போ ஒரு நாளும் அதனால தான் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் செக் பண்ணுறது. பிஃபோர் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க, ஆஃப்டர் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க. நாங்கள் எப்பவுமே ஃபாஸ்டிங் இருக்கனால எப்போ ரத்தம் தூய்மையாக தான் இருக்கும். அப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் என்ன பண்ணுவோம், உயிரை பற்றி சொல்லாது, அது சுத்தத்தை பற்றி சொல்லும். உணவு பாதையில் ஒன்றும் இல்லை, ரத்தத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை. ரத்தத்தை வச்சு தான் முதல்ல செக் பண்ணுவாங்க. பிளட்டில் ஒன்றும் இல்லைன்னா அங்கே நோ டாக்ஸின்னு சொல்லிடுவான். நோ டாக்ஸினா வித்தவுட் ஃபுட்டுன்னு சொல்லிடுவான். எத்தனை நாளாக இருக்கும், ப்ரோலாங்கர் நீண்ட காலம் இருக்கிறான். எங்கள் இந்த கலை எங்களுக்கு தெரியாமல் போச்சே, இந்த கலை தெரிஞ்சதுன்னா நான் உலகத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்லி நாசா விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இப்போ நாசா விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா 181ஆம் பக்கத்தில் ஹீரரத்ன மணிக்கை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் இதில் இருக்குது. குறைந்த சக்தியிலும் உடம்பு இயங்குது அப்படிங்கிறது நாங்கள் நியூராலஜி, நெப்ராலஜி, அப்புறம் வந்து நியூரோ பிசிசின்னு சொல்லக்கூடிய இந்த நரம்பு மண்டலத்தில் ஆராய்ச்சி பண்ணுகின்ற மருத்துவர்கள் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த கார்டியாலஜி இதய நோய் சொல்கிறாங்க, நெப்ராலஜி இந்த சிறுநீரகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க அந்த மருத்துவர்கள். இதில் ரொம்ப முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா நியூரோ அப்படின்னா நரம்பு சம்பந்தப்பட்ட முக்கியமான மருத்துவர்கள். அவங்க தான் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சு பார்ப்பாங்க. அந்த மூளை தண்டுவடங்கள் அதை என்ன சொல்லுவாங்க, பிரெயின்னு சொல்லுவாங்க, ஸ்பினல் கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மருத்துவத்துறை சார்ந்தவர்களே இதை ஒத்துக்கிறாங்க. ஆமாம், ஒரு மனிதன் குறைந்த சக்தியில் வாழுகிறான், நீண்ட கால பயிற்சி பெற்ற காரணத்தினால் அந்த உடலானது குறைந்த சக்தியில் வாழ பழகி கொள்கிறது என்பது உண்மைதான் என்பதை நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொல்கிறாங்க. 181ஆம் பக்கத்தில் அந்த ஹீராரத்தன் மணிகேசி மெக்கானிக்கல் என்ஜினியர் அவங்க என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, who survived 400 400 and liquid diet அப்படின்னு ஒரு வருது. Without food for 400 and liquid diet அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது. 400 நாட்கள் வித்தவுட் ஃபுட்டு, லிக்விட்லேயும் சன்லைட்டும் வாழ்கிறாரு. Who survived 400 lives and sunlight without food அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது. அதில் பார்த்தீங்கன்னா HRM phenomenon வரும். HRM phenomenon என்று சொன்னாலே அதிசய மனிதன் என்று பொருள். இது அதிசயங்கிற ஒன்றுமே கிடையாது. இப்போ பாருங்கள், நிறைய பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. இவங்க வந்து இந்த 20 வருஷத்தில் 25 வருஷத்தில் இப்போ தான் வர்றாங்க. இன்னும் 25 வருஷம் ஒரு 10,000 பேர்த்து உருவாக்கி இருக்காங்க. இதெல்லாம் இங்கே ஆதாரம் இருக்குது. நிறையா நிறையா பேர் இருக்காங்க வரைக்கும் எல்லாம். இதெல்லாம் இது மாதிரி நிறைய கிட்ட இருக்காங்க. இவங்களாம் நிறைய பயிற்சி பெற்றுட்டு இருக்கிறாங்க. யாருக்கும் சொல்ல தெரியறதில்ல. அப்படியே இருந்தாலும் இந்த புத்தகத்தை காட்டி பேசியோ புத்தகத்தை பார்த்து கற்றுன்னு சொல்லாமல் இதை தான் கற்றதாக அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து இயற்கையில் ஒரு தீய சக்தி தான். ஆனால் இந்த மாதிரி இவங்க இருக்க முடியாது. இனிமேல் எல்லாம் வெளியே நம்ம கொண்டு வந்துடுறோம். அப்போல்லாம் வந்து வீடியோ நான் யாரையும் பண்ணலை. அப்படியே வீடியோவை அவ்வளோ ரொம்ப சிரத்தை எடுத்தோ அப்படியெல்லாம் நான் பண்ணலை. அப்படி பண்ணியிருந்தோம்னு வச்சுக்க யாரும் இதை பற்றி மீறி இருக்க முடியாது. இப்போ நான் தெளிவாக இப்போ அடிக்கிறனால யார் இங்கே கற்றுக்கிட்டேன் கற்றுக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போ கூட்டாக வேறு இருக்கிறாங்க. இப்போ பார்த்து இவர் என்றதுன்னு சொல்ல முடியாது, இவருக்கு என்றதுன்னு சொல்ல முடியாது. இவர் இப்போ நானும் சொல்கிறேன், யாரும் இதில் உரிமை கொண்டாட முடியாது. வேணும்னா நீங்கள் செய்யலாம், வேண்டாம்னா விட்டுட்டு போகலாம். ஆனால் இந்த புத்தகம் இல்லாமல் யாரும் செய்ய முடியாது என்பதை கூறிட்டு எதிர்காலத்தில் நல்லா படிச்சுக்கிட்டு ஒரு மையத்தினுடைய ஒரு ஆசிரியராக நீங்கள் இருக்கணும். இப்போ ஏதோ ஒரு ஊரை தேர்ந்தெடுக்கணும். அந்த ஊரில் ஒரு 10-20 பேர்த்த நீங்கள் குணப்படுத்தணும். அதன் வழியில் அறவழியில் பொருள் ஈட்டணும். நீங்களும் அறவழியில் பொருள் ஈட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும். நீங்கள் உங்கள் சொந்த தொழில் 1000 இருந்தாலும் கூட இதையும் நீங்கள் தொழிலாக கொண்டு வந்தால்தான் அந்த பிறவி நிலை. பொருள் தேடுகிறது வந்து மனிதனுடைய பிறவி நிலை. நீங்கள் தையல் கலைஞராக இருந்தாலும் நீங்கள் பொருள் தான் தேடுறீங்க. நீங்கள் ஒரு வண்டி ஓட்டுனார், அவரும் நீங்கள் கரன்சி தான் தேடுறீங்க. அப்போ கரன்சி எங்கிருந்து வந்தால் தான் என்ன? 100 ரூபா எனக்கு வருதுன்னா 100 ரூபா எதுலேருந்து வேணால் வரலாம். விறகு வெட்டியும் வரலாம், சாணி கட்டியும் வரலாம். நீ டிரைவர் வேலைக்கு போய் தான் பணம் வரும்னு யார் சொன்னாங்க? ஆக போட்டியில் தொழில் மற்ற டிரைவருக்கு போட்டி இருக்குது. இப்போ நீங்கள் தையல் கலைஞர் போட்டி இருக்குது. நாளைக்கு 100 பேர் செய்கிற இடத்துல இந்த ஏஐ தொழில்நுட்பம் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதெல்லாம் வந்துடுச்சுன்னா 100 பேர் செய்கிற இடத்துல 2 பேர் வர போகிறான். அப்போ உங்கள் வேலையில் என்ன போகுது? முடிய போகுது. புரியுதா? அதனால இதெல்லாம் இது போட்டியில்லா தொழிலை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே கேட்டுக்கொண்டு இடைக்காலத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி. உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்களா?
நல்லா சொல்லுவாங்க.
நல்லதெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்களான்னு கேட்குறேன். ஆனால் நல்லா படிச்சுக்கணும். நல்லா படித்து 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 பேசி பேசி இப்போ நான் வந்து ஒரு பாடம் தான் நடத்தியிருக்கிறேன். நீங்கள் 6 மாதத்துக்குள்ள அந்த பாடத்தை திருப்பி திருப்பி கேட்டு கேட்டு பயிற்சி பெற்று உலகத்துக்கு வழிகாட்டுங்க. பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ஆண்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆரம்பத்தில் 2-3 பேர்த்துக்கு புரிய வச்சு மலிவாக அவங்களுக்கு நோயை குணமாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். செலவே இல்லாமல் ஒரு 10 பேர்த்த குணமாக்கிட்டீங்கன்னு நம்பிக்கை வந்துடும். அதற்கப்புறம் நீங்கள் பொருள் ஈட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரியா? நன்றி, வணக்கம். அந்த கையில் அந்த புத்தகம் வச்சுக்கோங்க. இந்தாங்க, ஒரு படம் எடுத்துக்குவோம்.